இந்த பிரபஞ்சத்தோட சீரான இயக்கத்திற்கும் உயிர்களோட நலனுக்கும் சக்தி பீடங்களாக அம்மனுடைய அருள் இயங்கிக்கிட்டு இருக்குது பல ஸ்தலங்களில். இச்சா கிரியா ஞான சக்தியாக பல இடங்களில் சக்தி வழிபாட்டு ஸ்தலங்கள் நிறையவே இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி இன்னும் பல பிரசித்தி பெற்ற அம்மன்கள் கோயில் கொண்டு இருக்காங்க. இவர்கள் பல வேள்விகளும் தவங்களும் செஞ்சு புராண ரீதியான அடிப்படையில் கோயில் கொண்டு இருக்காங்க. இதில் மற்றவர்களை காட்டிலும் காஞ்சி காமாட்சிக்கு கூடுதல் சிறப்பு உண்டு. காஞ்சிபுரத்தில் இருக்க அனைத்து சிவாலயங்கள்லையும் அம்மன் சன்னதி கிடையாது. காஞ்சிபுரத்தை சுற்றியுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாலயங்களுக்கு பிரதான அம்மனே இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் தான். இது போன்ற அமைப்பு வேற எந்த சக்தி பீடத்திற்கும் கிடையாது. இதுக்கு முக்கிய காரணம் காமாட்சி அம்மனுடைய அதி உக்கிர மகா தவம் தான். யுகங்களா கடும் தவம் இருந்த காமாட்சி அம்மனுக்கு எந்த திசையில் இருந்தும் தீய சக்திகளால் இடையூறுகள் ஏற்பட்டு தவம் கலைந்துவிடக்கூடாது என்பதற்காக எட்டு திசையிலும் எட்டு அம்மன்கள் காவலுக்கு நிறுத்தப்பட்டனர். தவமிருந்த காமாட்சி அம்மன் அதே இடத்துல கோயில் கொண்டு வீற்றிருந்து தற்போதும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். எட்டு திசையிலும் காவலுக்கு இருந்த இந்த எட்டு காவல் தெய்வங்களும் இன்றும் அதே இடத்தில் கோயில் கொண்டு தற்போதும் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றனர். இந்த எட்டு காவல் தெய்வங்களும் யார் யார் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதிவின் நீளம் கருதி இவர்களுடைய வரலாற்றையும் கோயில் அமைப்பையும் சுருங்க பார்ப்போம். வேறொரு சந்தர்ப்பத்தில் இந்த கோயில்களுடைய முழு தகவல்களையும் பதிவிடுறேன். கிழக்கு திசையே பிரதானம். நாம் கிழக்கு திசையில் இருந்து முதல்ல தொடங்குவோம். கிழக்கு திசைக்கு காவல் தெய்வமாய் இருந்தது வேலாத்தம்மன். இந்த கோயிலை பார்த்தாலே தெரியும், இது பல்லவர்கள் காலத்து கற்கோயில். சிறிய கோயிலாக இருந்தாலும் இது பழமை மாறாத கோயில். வடக்கு திசை நோக்கி இருக்கும் இந்த வேலாத்தம்மன் கோயில் இருப்பது விஷ்ணு காஞ்சி என்று சொல்லப்படுகின்ற வரதராஜ பெருமாள் கோயிலுடைய வடக்கு மதில் சுவற்றுக்கு எதிர் திசையில் இருக்குது. பருப்பு மண்டின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஆலைக்கு பின்புறம் உள்ளது. இந்த தெருவை வேலாத்தம்மன் கோயில் தெரு என்று தான் அழைக்கப்படுகிறது. பொதுவாக வேல் என்பது ஞானத்தை குறிக்கும். இந்த அம்மனை வழிபட கல்வி, ஞானம், கலையில் சிறந்து விளங்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற தரிசனம் தென்கிழக்கு.
தென்கிழக்கு பகுதிக்கு காவலா இருந்தது கருக்கினில் அமர்ந்தவள். கருக்கு என்பது பனை மரத்தை குறிக்கும். பனை மரத்தின் கீழே தோன்றியவள் என்பதால் இந்த அம்மனுக்கு கருக்கினில் அமர்ந்த அம்மன் என்று பெயர். இதுவும் பல்லவர்கள் காலத்து கற்கோயில். தற்போது கோபுரம் அமைக்கப்பட்டு தீர்த்த குளமும் உள்ளது. இந்த ஸ்தலத்தில் புத்தருக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் தனி சிலாரூபம் உள்ளது. இந்த கோயிலை பற்றி முழு பதிவு நான் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். வடக்கு நோக்கி இருக்கும் இந்த அம்பாள் சுயம்பு ரூபம். பார்ப்பதற்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் போல அமைப்பில் இருப்பார். நாம் செய்து கொண்டிருக்கும் செய்ய போகும் நற்காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெற வழிபட வேண்டிய அம்மன் இந்த கருக்கினில் அமர்ந்த அம்மன். இந்த கோயில் இருப்பது காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் போகிற வழியில் வலது பக்கம் ஒரு சிறிய சந்து வழியாக போகணும். இந்த தெருவுக்கும் பேர் கருக்கினில் அமர்ந்தவள் தெரு என்று தான் பெயர். மூன்றாவதாக நம்ம தரிசனம் செய்ய போகிறது தெற்கு திசைக்கு காவல் இருந்த துர்க்கை. இந்த துர்க்கைக்கு தனிப்பட்ட கோயில் கிடையாது. காஞ்சிபுரத்தில் இருக்க பிரதான கோயிலில் ஒன்றான கச்சபேஸ்வரர் கோயில் உள்ளே இருக்குது இந்த துர்க்கைக்கு சன்னதி. பொதுவாக எல்லா சிவாலயங்கள்லையும் பிரகாரத்தில் வடக்கு திசையில் இருக்கும் துர்க்கை இந்த ஸ்தலத்தில் தனி சன்னதியோட தெற்கு நோக்கி இருப்பது ஒரு தனி சிறப்பு. இன்றும் பலருடைய இஷ்ட தெய்வமாக இருப்பது இந்த விஷ்ணு துர்க்கை. பல்லவர்களும் சோழர்களும் விஜயநகர மன்னர்களும் பல கைங்கரியங்களை செய்த காஞ்சிபுரத்தின் பிரதான கோயில்களில் ஒன்றான பல கல்வெட்டுகளை கொன்ற கச்சபேஸ்வரர் கோயில் உள்ளதான் இருக்குது இந்த துர்க்கைக்கு சன்னதி. எதிரிகளை எதிர்த்து நிற்கும் தைரியம் தருபவள் இந்த விஷ்ணு துர்க்கை. அடுத்தது தென்மேற்கு மூலைக்கு காவல் இருந்த அரசு காத்த அம்மனை தரிசிப்போம். எட்டு காவல் தெய்வங்களில் முதல்ல நியமிக்கப்பட்டது இந்த காவல் தெய்வமே. சோழர்கள் காலத்தில் சோழர்களுடைய காவல் தெய்வமாக இருந்து அரசை காத்த அம்மன் என்பதால் அரசு காத்த அம்மன் என்ற பெயர் இந்த அம்மனுக்கு இருந்தாலும் சம்பத்கரிஸ்வரி என்ற பெயரே இந்த அம்மனுக்கு பெயர். சம்பத் என்பது செல்வத்தை குறிக்கும், கரி என்பது யானையை குறிக்கும். யானை மீது அமர்ந்து வந்து செல்வத்தை தருபவள் என்பதால் சம்பத்கரிஸ்வரி என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த அம்மனுக்கு சிம்ம வாகனம் கிடையாது, யானையே வாகனம். செல்வம் பெருக வழிபட வேண்டிய அம்மன் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கும் வழிபடலாம். வடக்கு பார்த்தது போல் இருக்கும் இந்த அம்மன் காவலாய் இருந்த இடம் தற்போது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலின் பிரதான கோபுரத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் கூட்ரோடு அருகே உள்ளது.
அடுத்த காவல் தெய்வத்தை தரிசிக்க மேற்கு திசைக்கு செல்லலாம். சந்தவெளி அம்மன். தனி கோயில் கொண்டுள்ள இந்த அம்மன் காஞ்சிபுரத்தின் பிரதான அம்மன் கோயில்களில் ஒன்று. நோய் தீர்க்கும் இந்த அம்மன் சர்வ நிவாரண ரோகிணி. உடல் உபாதை உள்ளவர்கள் வழிபட வேண்டிய அம்மன் இவள். ஒரு காலத்தில் அம்மைக்கான மருத்துவமனையாகவே செயல்பட்டு இருந்திருக்கு. தற்போதும் அம்மை வார்த்தவர்களை தங்க வைப்பதற்காகவே தனி மண்டபங்கள் உண்டு இந்த கோயிலில். இந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்வித்த தீர்த்தத்தை பருகினால் நோய் குணமாகும் என்பது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நிச்சயம். இது பரசுராமர் வழிபட்ட கோயில் என்பதால் பரசுராமரையும் இந்த ஸ்தலத்தில் தரிசனம் செய்யலாம். அம்பாளுக்கு எதிர் திசையில் லிங்கமூர்த்தம் போல காணப்படுகிறார். இந்த கோயிலுக்கு பின்புறம் அழகான கோசாலையும் உண்டு. கிழக்கு பார்த்து இருக்கும் இந்த அம்மனை தரிசிக்க பாண்டவதூதர் பெருமாள் கோயிலுக்கு பின்புறம் வெள்ளைக்குளம் தெருவில் உள்ளது. அடுத்து வடமேற்கு திசைக்கு காவல் உள்ளவள் பிரளயம் காத்த அம்மன். மகா தவம் இருந்த காமாட்சி அம்மனுக்கு துர்சக்திகளால் மட்டுமில்லை, இயற்கை சீற்றங்களாலும் தவம் கலைய வாய்ப்புள்ளது. அந்த இயற்கை சீற்றங்களை தடுத்து நிறுத்தி தாங்கிக் கொண்டு இருந்தவள் இந்த பிரளயம் காத்த நாயகி. இந்த பிரளயம் காத்த அம்மனை தரிசிக்க நாம் வேறு எங்கும் செல்ல வேண்டாம். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலின் அர்த்த மண்டபத்திற்கு முன்புறம் வாயில் அருகிலேயே இடது புறத்தில் இந்த அம்மனுக்கு தனிச்சன்னதி உள்ளது. கிழக்கு பார்த்து இருக்கும் இந்த அம்மன் மழை வேண்டியும் இயற்கை சீற்றங்களில் இருந்து நம்மை காக்கவும் வழிபட வேண்டிய அம்மன். அடுத்து நாம் தரிசிப்பது வடக்கு திசையில் உள்ள திரௌபதி அம்மன். இந்த திரௌபதி அம்மன் காமாட்சி அம்மனின் சகோதரரான பெருமாளால் தனது தங்கையின் தவத்திற்கு எந்த இடையூறும் ஏற்படாதவாறு பாதுகாக்க அனுப்பப்பட்டவள். இங்கு கிருஷ்ணரும் பாமா ருக்மணியும் சமேதராக காட்சி கொடுக்கிறார். பாண்டவர்களுக்கும் இங்கு சன்னதி உள்ளது. இந்த அம்மனுக்கு பெயரே பாண்டவர் சமேத திரௌபதி அம்மன் தான். தெற்கு நோக்கி இருக்கும் இந்த திரௌபதி அம்மனை தரிசிக்க தற்போதைய காஞ்சிபுரம் மின்வாரிய அலுவலகத்திற்கு பின்புறம் பஞ்சுப்பேட்டை சாலையில் ஓணகாந்தன் தளி தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்திற்கு முன்புறம் உள்ளது. மன சஞ்சலம் எதுவுமின்றி புத்தி கூர்மையுடன் செயல்பட வழிபட வேண்டிய அம்மன் இந்த திரௌபதி அம்மன். கடைசியாக நாம் தரிசிக்க இருப்பது வடகிழக்கு திசையில் உள்ள திப்பாஞ்சியம்மன்.
பழமையான இந்த கோயில் தற்போது முற்றிலும் புதுப்பிக்கப்பட்டு நவீன கட்டிட அமைப்பில் இருக்குது. இந்த தீப்பாஞ்சி அம்மன் கோயில் பெயர்லேயே பிள்ளையார்பாளையத்துலேயும் இன்னொரு கோயில் இருக்குது. எட்டு காவல் தெய்வத்தில் இருக்கிற அம்மன் இந்த அம்மனே. நாம் எடுத்த காரியத்தில் எந்த தடைகளும் இல்லாமல் நடைபெற இந்த அம்மனை வழிபட வேண்டும். இந்த எட்டு காவல் தெய்வங்களும் இந்த பகுதியில் வாழ்ந்த பலருடைய குலதெய்வங்களாக இருக்கிறாங்க. எட்டு திசையில் இருக்கும் இந்த எட்டு காவல் தெய்வங்களான அம்மன் கோயிலையும் ஒரே நாளில் தரிசிக்க முடியும். ஏன் ஒரே வேளையில் கூட தரிசிக்கலாம். வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ தினங்கள் இல்லாத நாட்களில் சுமாராக ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள இந்த எட்டு அம்மன் கோயில்களையும் தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் ரெண்டு மணி நேரத்தில் தரிசனம் செய்துவிடலாம். காமாட்சி அம்மனையும் சேர்த்து ஒரு இரண்டரை மணி நேரத்தில் தரிசனம் செய்துவிடலாம். நமது வாழ்வில் ஏற்படும் அன்றாட பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் அம்மன்களாக, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் அம்மன்களாக வீற்றிருக்கும் இந்த எட்டு ஸ்தலங்களையும் தரிசனம் செய்து இந்த பிரபஞ்சத்தை ரட்சிக்கும் காமாட்சி அம்மனின் அருள் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.